தமிழ்நாடு அரசு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு மின்கட்டண உயர்வை விலக்கிக் கொள்ள வேண்டும் என தமிழக தொழில் அமைப்புகளின் சார்பாக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர் கோவையில் தமிழக தொழில் அமைப்புகள் சார்பில் கொடிசியா தலைவர் கார்த்திகேயன் இந்தியா வர்த்தக சபை கோவை கிளை தலைவர் ராஜேஷ் மற்றும் தொழில் அமைப்புகளின் நிர்வாகிகள் செய்தியாளர்களிடம் கோவை அண்ணா சிலை அருகே உள்ள கொடிசியா அரங்கில் பேட்டி அளித்தனர் அப்போது அவர்கள் கூறியதாவது இந்தியாவில் எல்லா துறைகளிலும் முன்னேறி வரும் மாநிலமாக தமிழ்நாடு மாநிலம் இருப்பதில் தொழில்துறை சார்ந்தவர்கள் என்ற முறையில் மிகுந்த பெருமை கொள்கின்றோம் ஒரு ரில்லியன் டாலர் என்ற இலக்கை நோக்கி தமிழ்நாடு பொருளாதாரம் உயர்வதற்காக அரசு எடுத்து வரும் முயற்சிகளை நாங்கள் மனதார பாராட்டுகின்றோம் தமிழக முதல்வரின் தலைமையின் கீழ் தமிழ்நாடு குறிப்பாக தொழில்துறை தொடர்ந்து வியக்கத்தக்க வளர்ச்சியை பெறும் என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம் தமிழ்நாடு அரசு மின் கட்டண உயர்வில் இருந்து எல்லா பிரிவுகளுக்கும் விலக்கு அளித்துள்ளது என்றாலும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களும் மற்றும் சில தொழில்களுக்கு அதன் கீழ் வரவில்லை எனவே நாங்கள் இந்த சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு மின் கட்டண உயர்வை விலக்கிக் கொள்ளுமாறும் தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கின்றோம் மேலும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களை பொறுத்தவரை இந்த மின் கட்டண உயர்வு என்பது ஒரு எதிர்பாராத கூடுதல் சுமையோடு கடும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும் அந்த துறையில் கூடுதல் நிதி சுமை உற்பத்தி குறைவு பெரும் அளவில் வேலை இழப்பு சில நேரங்களில் தொழிற்சாலை மூடப்படும் சூழ்நிலை ஏற்படும் எனவே அரசு எங்களது வேண்டுகோளை பரிசீலிக்குமாறும் தங்களின் ஆதரவை தொழில்துறைக்கு தொடர்ந்து வழங்குமாறும் கேட்டுக் கொள்கிறோம் என அரசுக்கு கோரிக்கை விடுப்பதாக தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது ஓகே அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு சாயங்காலம் எதுக்கு எல்லாரும் ஜாயின் பண்ணியிருக்கோம்னா நம்ம ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ் ஏற்றிருக்காங்க ஸோ இது விஷயமா வந்து கோயம்புத்தூர் அசோசியேஷன்லேருந்து ஒரு ஐம்பது தமிழ்நாட்டில இருந்து ஒரு முப்பத்தி அஞ்சு டிஸ்ட்ரிக்ட் லெவல் அசோசியேஷன்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் வந்து இருந்து கான்டாக்ட் பண்ணோம் இதோட பாதிப்பு எப்படி இருக்குன்னு எல்லாருமே வந்து ஒரு இருபத்தி ஒரு டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷன்ஸ் வந்து இது வந்து நமக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது இண்டஸ்ட்ரிஸ் ரன் பண்ணுறக்கு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு முப்பத்தி நாலு அசோசியேஷன்ஸ் எல்லாமே சேர்ந்து நம்ம ஒரு மனதான் மு முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வைக்கலாம் இந்த மாதிரி இந்த டாரிஃபைக் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நானூற்றி பத் முப்பது பர்சன்ட் ஏற்றுனாங்க அதில் ஃபிக்ஸட் காஸ்ட் ஏற்றுனது தான் வந்து ரொம்ப தொழிலை வந்து பாதிக்கப்படுது அதுலேருந்து வருஷம் வருஷம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஒரு ரெண்டு பர்சன்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட்டு இப்போ ஒரு த்ரீ பாயிண்ட் ஒன் சிக்ஸ் பர்சன்ட் ஏற்றிருக்காங்க ஸோ இது இண்டஸ்ட்ரீஸ் ரொம்ப அஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்லி தான் நம்ம எல்லாரும் ஒரு ஃபோர் இயர்ஸில் ட்ரை பண்ணதில் வந்து இண்டஸ்ட்ரி ரன் பண்ண முடியாத சுச்சுவேஷன் இப்போ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருந்து ஒரு எம்எஸ்எம்ஏஸில் இண்டஸ்ட்ரீஸ் க்ளோஷரானது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேயே ஒரு ஃபைவ் பர்சன்ட் இண்டஸ்ட்ரீஸ் க்ளோஸ் ஆயிருச்சு அந்த ஒரு வருஷத்தோட டேரிஃபைட்னால வருஷ வருஷம் ஒண்ணுல இருந்து ரெண்டு பர்சன்ட் இண்டஸ்ட்ரீஸ் வந்து அவங்கனால ரன்னிங் காஸ்ட் சமாளிக்க முடியாம பவர் காஸ்ட்னால இருக்கு இதுக்காக தான் இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டு எல்லா அசோசியேஷன்ஸும் தான் நாங்க வந்து சேர்ந்திருக்கோம் அடுத்தது சொல்லுங்க நீங்க ஏத்தே போறாங்க இருபத்தி ரெண்டுல காஸ்ட் ஆடிட் பண்ணி அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏத்திட்டு வந்தாங்க இப்போ இப்போ லாஸ்ட் டூ இயர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னாங்க காஸ்ட் ஆடிட் போட்டு சப்மிட் பண்ணுறதுல அது அப்படின்னா என்னன்றது ஃபஸ்ட் அடிப்படை புரிஞ்சுக்கிங்க நம்ம எதுக்கோசரம் இந்த டேரஃப் இன்க்ரீஸ் பண்ணுறோம் அது எங்கே செலவு பண்ணுறோன்ற கணக்காக அவங்க ப்ரொட்யூஸ் பண்ணுறோம் அதை ப்ரொடியூஸ் பண்ணுங்கள் நாங்கள் ஏற்ற வேணாம்னு சொல்கிறேன் அது என்ன பண்ணுறோமோ அதை பேஸ் பண்ணி எங்ககிட்ட கேளுங்க ரிவ்யூஸு நாங்கள் எங்களுடைய குறைகளை சொல்கிறோம் அதில் இருக்கிற ப்ளஸ் ஆர் மைனஸை கரெக்ட் பண்ணிட்டு ஏற்றிக்கலாம் டேரஃப்ன்றது தான் இருந்து டிஎன்ஏஆர்சி ஃபார்ம் பண்ணதோட பேஸு இப்போ அதை விட்டுட்டு மல்டிஆர் டேரஃப் பேஸ்ட் ஆன் கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ்ன்னு ஒரு மாடலை கொண்டு வர்றாங்க கன்சூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ்ன்ற அடிப்படையே வந்து டிஏ பாயிண்ட்ஸ்க்கு தான் யூஸ் பண்ணலாம் எங்களை பொறுத்த வரைக்கும் அதை வந்து இதுக்கு லிங்க் பண்ண வேணான்றது எங்களுடைய கோரிக்கை ப்ளஸ் எவ்ரி இயர் ஒன்று ஏத்தணும்னா காஸ்ட் ஆடிட்டர் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிட்டு ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் இன்னொன்று நெட்ஒர்க்கிங் சார்ஜஸ் இது வந்து இன்னொரு இது கூட இன்னொரு பிரைமரி இம்பேக்ட் ஆகக்கூடிய பார்ட் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ நீங்க நம்ம ரூஃப் ரூஃப்டாப் சோலார் போறோம் அந்த சோலார் நீங்க போட்டீங்கன்னா கீழே நம்ம கன்சியூம் பண்றதுக்கு அதாவது நம்ம போடுறோம் நம்ம ரூபாப் ஒரு கம்பெனி அவங்களே பேங்க் லோன் அப்ளை பண்ணிக்கிறாங்க அந்த எனர்ஜியை நம்மளே யூஸ் பண்ணிக்கிறோம் எக்ஸஸ் எனர்ஜியா எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு நெட்ஒர்க்கிங் சார்ஜஸ் போட்டா ஓகே பட் நாங்கள் கன்சியூம் பண்றதுக்கே நீங்க நெட்ஒர்க்கிங் சார்ஜஸ் கட்டணும் எதுக்குன்னு கேட்டாங்க ரெஃபரன்ஸ் வோல்டேஜ் ரெஃபரன்ஸ் வோல்டேஜ்னா என்னன்னு கேட்டீங்கன்னா அது வந்து ஒரு கரண்ட்டை பார்க்கறதுக்கு சமம் கன்சியூம் பண்ண மாட்டேங்க நீங்க கன்சியூம் பண்ணதுக்கு ஏதோ ஒரு மீட்டரை வச்சு யூனிட்ஸ் கன்சியூம் பண்ணிங்கன்னா அதுக்கு கேட்டிங்கன்னா ஒரு லாப் ஒரு நியாயம் இருக்கு பட் இது என்ன அது சும்மா ஃபிஃப்டி இல்ல ஆஃப்டி ஃபார்ட்டி நைன் ஹர்ச் அப்படின்னு ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்தீங்கன்னா அதுக்கு நம்மள கட்ட சொல்கிறாங்க அது வேண்டான்னு சொல்லி ஸோ இப்போ அது ஏன் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமாயிட்டு போகுதுன்னா மல்டி ஏர் டேரஃபில் எவ்ரி இயர் டேரஃப் இன்க்ரீஸ் ஆகிட்டே போதும் இப்போ நம்ம நம்மளுடைய மேற்கூடரை போட்டு கீழே நம்ம ப்ரொடியூஸ் பண்ணால் நம்மளுடைய காஸ்ட்டை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம் அட்லீஸ்ட் இது வந்து ஒரு செவன் இயர்ஸ்ல இன்டிபெண்டன்சி ஆறது பவர் டிபெண்டன்சி இல்லாம ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் நம்ம தனி நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம் ஸோ அதுக்கு ஹெல்ப் பண்ணும் நாங்க கேட்கறோம் அதனால நெட்ஒர்க்கிங் சார்ஜஸ் எலிமினேட் பண்ணுன்றது எங்களுடைய ஒரு கோரிக்கையா இருக்கு